முதல்வர், நாளைய முதல்வர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர்.
மகளிர் அணி த சார்பாக வந்து நாங்கள் வந்து தூய பணியாளருக்கு வந்து நாங்கள் கை க்ளோஸும் மாஸ்க்கும் கொடுக்குறோம். ஏன் இது கொடுக்குறோன்னா, மே தினம் இன்னைக்கு ஒன்று இல்லையா, தொழிலாளரோட தினத்தை முன்னிட்டு நாங்கள் கொடுக்குறோம். எங்களுடைய தளபதியோட வார்த்தைக்கு இணங்க, அவருடைய ஆசைக்கு இணங்க தான் நாங்கள் வந்து இப்போது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு அவர் வந்து பொதுமக்களுக்கு எல்லா பணிகளும் செய்ய சொல்லியிருக்காரு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் தளபதிக்காகவும் மக்களுக்காகவும் நாங்கள் செய்வோம். நாங்கள் ப பயன் எங்களால் பயனடைகிற அளவுக்கு நாங்கள் வந்து இதில் முயற்சி பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்கள் பணியை தொடர்ந்துட்டே இருக்கோம். வாழ்க தளபதி.
பம்மல் தெற்கு பகுதியிலிருந்து மகளிர் அணி சார்பில் வந்து நாங்கள் வந்து முறைப்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு மே ஒன்று தொழிலாளர் தின சார்புனால வந்து நம்ம துப்புரவு தொழிலாளர்கள் வந்து மாஸ்க்கு, அப்புறமேட்டுக்கு வந்து கை க்ளவுஸ் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். வெயில் தாக்கத்தின் காரணமாக வந்து மோர், தர்பூசணி இதெல்லாம் கொடுத்துருக்கோம். மறுபடியும் வந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் என்ன ஏது பார்த்து பார்த்து நாங்கள் வீடு வீடாக போய் கேட்டு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் வந்து நல்லபடியாக செஞ்சு அவங்கள தொடர்ந்து கண்டினியூவாக செய்வோம்.
தொடர்ந்து செய்வோம்.
இதுக்கு முன்னாடி தண்ணீர் பந்தல் ஓப்பன் பண்ணோம் மார்ச் முப்பதாம் தேதி. இப்போ வந்து இது பண்ணியிருக்கோம். ஆனால் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணுமோ அதை மேற்கொண்டு மேற்கொண்டு பண்ணிக்கிட்டே இருப்போம். மக்களுக்கு தேவையானது கண்டிப்பாக நல்லது செய்வோம்.
மகளிர் அணி சார்பாக கை கிளவுஸும் மாஸ்கெல்லாம் கொடுத்து தர்பூசணி மோர்லாம் கொடுத்து மக்களுக்கு செய்கிறோம். இதே மாதிரி நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அந்த பகுதியில் நாங்கள் தல தளபதி வாழ்க, தளபதிக்காக இது செய்கிறோம்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்துல பம்மல் தெற்கு பகுதி மகளிர் அணி சார்பாக இன்னைக்கு வந்து தர்பூசணி, மோர், கை க்ளோஸு, மாஸ்க்கு இதெல்லாம் வந்து நம்ம நகராட்சியில் பணிபுரிகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம இலவசமாக, அதாவது அவங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்குறோம். பம்மல் மகளிர் அணி சார்பாக தொடர்ந்து சேவையை நாங்கள் செஞ்சுட்டே இருப்போம் தமிழக வெற்றி கழக சார்பாக. இது வந்து எங்கள் தலைவர் தளபதி அவர் சொல்லிக்கணுங்க, பொதுச் செயலர் புசி சார், ஆனந்த் சார் அவர்கள் வழிகாட்டுறதுபடி மாவட்ட செயலாளர் மின்னல் குமார் அவர்கள் ஆலோசனைப்படி தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்போம். இது வந்து மகளிர் அணி செய்கிறாங்க, சரிங்களா? வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். இந்த பணி எப்பவுமே தொடரும்.
முதல்வர், தமிழக வெற்றி முதல்வர், நாளைய முதல்வர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர்.